அதிகாலை நான்கு மணிக்கு இந்தியாவை தாக்க திட்டமிட்டிருந்த பாகிஸ்தான், ஆனால் இரண்டு முப்பது மணிக்கு பாகிஸ்தானின் விமான படைத்தளத்தை தூள் தூளாக்கிய இந்தியா. எங்கள் திட்டமெல்லாம் நொறுங்கிவிட்டது, முதல் முறையாக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர். பாகிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் துணை பிரதமருமான இசாக் தாரின் சமீபத்திய ஒப்புதல் வாக்குமூலம் சர்வதேச அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நூர்கான் விமானப்படை தளம் மீதான தாக்குதல் குறித்து இதுவரை மௌனம் காத்து வந்த பாகிஸ்தான் அரசு இப்போது முதல் முறையாக அங்கே பலத்த அடி விழுந்ததை ஒப்புக்கொண்டுள்ளது. இந்தியாவின் தாக்குதல் தங்களது திட்டங்களை முன்கூட்டியே தவிடுபொடியாகிவிட்டதாகவும் நள்ளிரவு இரண்டு முப்பது மணி அளவில் நடத்தப்பட்ட அந்த தாக்குதல் தங்களுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் இசாக் தார் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தில் பல முரண்பாடுகள் இருந்தாலும் இந்தியாவின் தற்காப்பு தாக்குதல் கொள்கை எவ்வளவு துல்லியமானது செயல்பட்டுள்ளது என்பது இதன் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் அதிகாலை நான்கு மணி அளவில் இந்தியாவை தாக்க திட்டமிட்டிருந்த நிலையில் இந்திய ராணுவம் ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்பே நூர்கான் தளத்தை தாக்கி அவர்களின் முதுகெலும்பை உடைத்துள்ளது. இசாக் தார் தனது உரையில் கால நேரங்களை குழப்பினாலும் இந்தியா தங்களை நிலைகுலைய செய்துவிட்டது என்ற உண்மையை மறைக்க முடியாமல் தவிப்பது தெளிவாக தெரிகிறது. நூர்கான் தளம் பாதுகாப்பாக இருப்பதாக காட்டும் பாகிஸ்தானின் முயற்சியை செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மற்றும் கள நிலவரங்கள் பொய்யாக்குகிறது. இந்தியாவின் இலக்கு அந்த தளத்தின் ஒட்டுமொத்த ஓடுபாதையோ அல்லது விமான நிலையமோ அல்ல, மாற்றாக அதன் நரம்பு மையம் என்று அழைக்கப்படும் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையம் ஆகும். அங்கே இருந்த நிலத்தடி பதுங்கு குழிகள் மற்றும் தகவல் தொடர்பு வாகனங்கள் இந்தியாவின் ஏவுகணை தாக்குதலால் நிர்மூலமாக்கப்பட்டன. இதனை சரி செய்ய பாகிஸ்தானுக்கு ஆறு மாதங்கள் பிடித்தன என்பதும் அந்த பகுதியில் இடிபாடுகளை அகற்ற புல்டோசர்கள் பயன்படுத்தப்பட்டதும் தெரியவந்துள்ளது. பாகிஸ்தான் ராணுவம் தனது தோல்விகளை மறைக்க பொய்களை கட்டமைப்பதில் கைதேர்ந்தது என்பதை அந்நாட்டின் முன்னாள் விமானப்படை தளபதி நூர்கானின் வார்த்தைகளை உறுதிப்படுத்துகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு போரின் போதே பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவை தூண்டி விட்டுவிட்டு பின்னர் தாங்களே வெற்றி பெற்றதாக ஒரு பொய்யான பின்பத்தை மக்கள் மத்தியில் உருவாக்கியது என்று அவர் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருந்தார். அதே பாணியை தான் இன்றும் அந்நாட்டின் தற்போதைய ஆட்சியாளர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். தோல்விகளை தங்களுக்கு சாதகமாக வெற்றி கதைகளாக மாற்றுவது பாகிஸ்தான் ராணுவத்தின் வாடிக்கையாகிவிட்டது. இந்த தாக்குதல் குறித்து பேசும்பொழுது சுமார் எண்பது ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் கூறும் கணக்கு நகைப்புக்குரியது. இந்தியா பயன்படுத்தியது அதிநவீன ஏவுகணைகள் மற்றும் துல்லியமான தாக்குதல் கருவிகள். நூர்கான் தளத்திற்கு அருகே வசிக்கும் மக்கள் கேட்ட அந்த பயங்கரமான வெடிச்சத்தங்கள் ட்ரோன்களால் ஏற்பட்டவை அல்ல என்பது அவர்கள் நன்கு அறிவார்கள். ஐக்கிய அரபு அமீரக அதிபரை வரவேற்க அந்த தளத்தின் ஒரு பகுதியை மட்டும் பயன்படுத்தி கொண்டு ஒட்டுமொத்த தளமும் சீராக இருப்பதாக காட்டுவது பாகிஸ்தானின் வழக்கம் போல மக்களை ஏமாற்றும் செயலாகும். மொத்தத்தில் பாகிஸ்தானின் பொய்கள் ஒவ்வொன்றாக வெளிச்சத்திற்கு வர தொடங்கியுள்ளது. அந்நாட்டின் அமைச்சர்களே முரண்பட்ட தகவல்களை கூறி தங்களை தாங்களே அம்பலப்படுத்திக் கொள்கிறார்கள். இந்தியா ஒருபோதும் பாகிஸ்தானின் சிவிலியன் பகுதிகளை தாக்கவில்லை, மாறாக அச்சுறுத்தலாக விளங்கும் இராணுவ தளவாடங்களை மட்டுமே துல்லியமாக தாக்கியுள்ளது. இந்த துல்லிய தாக்குதலின் வலிமையை பாகிஸ்தான் இப்போது உணரத் தொடங்கியுள்ளது. சர்வதேச அரங்கில் முகத்திரையை காத்துக்கொள்ள போராடும் பாகிஸ்தானுக்கு இசாக் தாரின் இந்த ஒப்புதல் வாக்குமூலம் ஒரு பெரும் அரசியல் பின்னடைவாகும்.